யோக மீடியா நேயர்களாகிய உங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் சிறப்பாக இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த joint pain, மூட்டு மூட்டுக்கு வலிக்கக்கூடிய வலி இன்றைக்கு வந்து பல பேருக்கு வந்து இருந்துகிட்ருக்கு. அந்த மூட்டு மூட்டுக்கு வலிக்கக்கூடிய வலியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னாக்கும் எடுத்தோடனே வந்துடுறது கிடையாது. நாம் உண்ணக்கூடிய உணவில் செஞ்சிருக்கக்கூடிய பல மாற்றங்கள் சில மாதங்களாக அல்லது சில ஆண்டுகளாக தொடர்ந்து வந்து நீடிச்சிட்டு இருக்கும்போது நமக்கு இந்த ஜாயினில் வலி வந்து வர ஆரம்பிக்குது. இந்த வலிகளை வந்துட்டு போக்குறதுக்கு வந்து பல்வேறு முறைகளை வந்துட்டு நாம் வந்து வீடுகளில் வந்து கடைபிடிச்சிட்ருப்போம். அந்த முறைகளை எல்லாம் தாண்டி வர்ம புள்ளிகளை வந்துட்டு அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய தூண்டுவதன் மூலியமாக வலியை வந்துட்டு நம்மளால் வந்து குறைக்க முடியும். என்ன மாதிரி புள்ளியை வந்து தூண்டும் போது வலி குறையும் அப்படிங்கிறத இந்த பதிவில் வந்து நம்ம பார்ப்போம். குறிப்பாக வந்து நமக்கு வந்து எங்கே வலிக்குது நமக்கு தெரியும். உதாரணத்துக்கு வந்துட்டு உங்களுக்கு இப்போ இந்த விரலில் இந்த இடத்துல வந்து வலிக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் இந்த இடத்துல முதல்ல வந்து அடுத்த விரலால் வந்து அழுத்தம் கொடுக்கணும். இந்த மாதிரி வந்துட்டு 20 முறையிலிருந்து 40 முறை வரைக்கும் இந்த இடத்துக்கு வந்துட்டு அழுத்தம் கொடுக்கணும். அழுத்தம் கொடுத்துட்டு கொடுத்துட்டு எடுக்கணுன்னாலும் நம்ம வந்து எடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னாக்கும் தொடர்ச்சியாக வந்து நம்ம வந்து அந்த இடத்த குறிப்பிட்ட இடத்த வந்து பிடிச்சிட்டே இருந்தாலும் இருக்கலாம். முதல்ல வந்து அல்லையில் சைடில் வந்து பிடிச்சிட்டு இருந்துட்டு அதன் பிறகு வந்து அப்படியே மேல்புறம் இருந்து கீழ்ப்புறமாக 20 முதல் 40 முறை வரைக்கும் பிடிச்சிக்கணும். அப்படி இல்லைன்னாக்கும் வந்துட்டு 2 நிமிஷம் வரைக்கும் வந்துட்டு இதே போல் வந்து பிடிச்சிட்டு இருக்கணும். அதே போல் இந்த பக்கமும் எங்கேயாவது வலிக்குதுன்னா அந்த குறிப்பிட்ட பகுதி எங்கே வலித்தாலும் சரி அந்த குறிப்பிட்ட இடத்துல வந்துட்டு முதல்ல வந்து சைடில் வந்து பிடிக்கணும். அதன் பிறகு வந்து பார்த்திங்கனாக்கும் திரும்ப மேலும் கீழுமாக வந்து வச்சுட்டு போல் வந்து பிடிக்கணும். இதை வந்து 2 நிமிஷம் வரைக்கும் பிடிச்சிருந்துட்டு திரும்ப விட்டுறணும். திரும்ப ஒரு ப்ரீத்திங் எக்ஸசைஸ் வந்து ஒரு 5 டைம்ஸ் செஞ்சு முடிச்சுட்டு திரும்பவும் வந்துட்டு அதே போல் வந்துட்டு 2 பக்கமும் பண்ணணும். அதே போல் ஒட்டு மொத்தமாக உடம்புலையுமே ஏற்படக்கூடிய வலிகளை பொறுத்த வரைக்கும் நாம் வந்துட்டு இந்த 2 விரலையும் வந்துட்டு இப்படி ஒன்றா சேர்த்து வச்சுக்கிட்டு இந்த 3 விரல்களையும் வந்துட்டு நாம் விரித்து வச்சுக்கலாம். அதே போல் இந்த கையில் கொண்டுட்டு வரும்போது இந்த விரலை வச்சுட்டு இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்துட்டு பிடிச்சிட்டு இருக்கணும். இந்த ரெண்டு வந்து நுனி பகுதிகளில் வந்து வர்ற மாதிரி வந்துட்டு பிடிச்சிட்டு இருக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி வந்துட்டு அழுத்தம் கொடுக்கலாம். இந்த அழுத்தம் வந்து 20 முதல் 40 முறை வந்து நீங்கள் கொடுத்துட்டு ஒரு இடைவெளி விட்டுக்கலாம். அப்படி வந்து இந்த மாதிரி ப்ரெஷர் கொடுக்க விரும்பலை அப்படின்னாக்கும் பிடிச்சிட்டு அப்படியே வந்து இருக்கலாம். இந்த மாதிரி பிடிச்சிட்டு இருக்கும்போது வந்துட்டு ஒட்டுமொத்த உடம்புலையும் இருக்கக்கூடிய வலியினுடைய அளவு குறையிறத நீங்கள் பார்க்க முடியும். இதை வந்து தொடர்ச்சியாக வந்து 1 மாதத்துலேருந்து 3 மாதங்கள் வரைக்கும் நாம் வந்து தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வரணும். வாயுக்குரிய பொருட்களை எல்லாத்தையும் சாப்பிட்றத வந்து தவிர்த்துட்டு வரணும். அதே போல் எந்த இடங்கள் வந்து வலிக்குதோ அந்த இடத்த வந்துட்டு தொடர்ந்து வந்து அசைவு கொடுக்காமல் வச்சுட்டு இருந்தாக்கும் இறுக்கமாயிரும். அதனால் வந்து தொடர்ந்து வந்து அசைவுகள் கொடுக்கணும். இதை நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தோம்னா அந்த மூட்டு மூட்டுக்கு வலிக்கக்கூடிய வலிகள்லேருந்து படிப்படியாக நலமாகி வர முடியும். மீண்டும் இது போன்றது ஒன்று நல்ல பதிவோடு சந்திப்போம். நன்றி.
நம்ம ஆண்டனி சாரோட மற்ற வீடியோஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம யோகம் சேனல்ல மற்றவங்களோட வீடியோஸ் எல்லாம் நீங்க பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க.